Church Bell, Vasel Mission number 410. TNPSC, UPSC, Bank Exam. Guidance to the Youth for Service Commission. உங்கள் உயர்வே எங்கள் நோக்கம். Your upliftment is our main mission. எளிய முறையில் ஆங்கிலம் -தமிழ் எழுதும் மாணவர்கள் 9th to 10th 12th standard TNPSC Group 1, 2, 3, 4 வெற்றி பெற. இப்போது நாங்கள் உங்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை சற்று விரிவாகவே தந்திருக்கிறோம். ஆங்கிலத்தில் எழுதும்போது சிங்குலர் எந்த அளவில் இருக்கும், ப்ளூரல் எவ்வாறு எழுத வேண்டும் பார்ப்போமா? ஐ ஆம், நான் இருக்கிறேன். We are, நாங்கள் இருக்கிறோம். You are, நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லது நீ இருக்கிறாய். He, she, it is, is அதாவது அது இருக்கிறது, அவள் இருக்கிறாள், அவன் இருக்கிறான். They are plural, அவர்கள் இருக்கிறார்கள். இதனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் தந்திருக்கிறோம், பார்த்து கவனமுடன் படித்துக் கொள்ளுங்கள். Present tense, I am tired. இரண்டாவது வார்த்தை you are wrong. மூன்றாவது வார்த்தை she is beautiful. நான்கு we are happy. ஐந்து you are doing well. ஆறு they are friendly. Past tense, I was there, we were there, you were there. அதாவது சிங்குலரிலும் நீ இருக்கிறாய், இருந்தாய், you were there. ப்ளூரலில் you were there, நீங்கள் இருந்தீர்கள். He, she, it was, he was there, she was there, it was there. ப்ளூரலில் they were there. அதாவது நீங்கள் இருந்தீர்கள், அவள் இருந்தாள், அவர் இருந்தார், அது இருந்தது. இதுதான் நாம் ஃபியூச்சர் பாஸ்ட் டென்ஸில் அது இருந்தது என்று சொல்கிறோம். ஃபியூச்சர் டென்ஸில் I will do அல்லது I shall do, we will do, you will do. நாம் இரண்டு முறை சொல்கிறோம் you will do, you will do, because you comes to singular also, you comes to plural. He will do, she will do, it will do. Pluralil they will do.
இப்போது தமிழில் கொடுக்கிறோம் அதே வார்த்தைகளை. எதிர்காலம் நான் செய்வேன், நாங்கள் செய்வோம், நீங்கள் செய்வீர்கள், அவர், அவள், அது செய்வார்கள். எதிர்காலத்தில் வருகிறது. இப்போது present tense third person verbs, அதாவது வெர்ப்ஸ் இடி சேர்க்காததோ அல்லது ஐஇடி சேர்க்காததாக இருக்கும். இப்போது பார்ப்போம். My mum reads the book when she has got time. Number 2, the man washes the car in the petrol station. Number 3, she watches the TV 2 hours in the afternoon. Number 4, Alan likes puppies. 5. My mother cooks a really tasty stew. My mother cooks a really tasty stew. இப்போது அதற்குண்டான தமிழ் அர்த்தங்களை பார்ப்போம். நிகழ்கால மூன்றாம் நபர்கள் வினைச்சொல்கள் அவன், அவள், அது என்று வரும்பொழுது ஆங்கிலத்தில் இரகுலர் வெர்ப்ஸாக வந்ததுன்னா அதில் இடி சேராது அல்லது ஐஇடி சேராமல் வரும். பார்த்து கொள்ளுங்கள், கவனமுடன் டிஸ்கிரிப்ஷன் சைடில் பார்த்து கொள்ளுங்கள். அவன் செய்கிறான், அது அவள் செய்கிறாள், அது செய்கிறது, அவர்கள் வேலை செய்கிறார்கள். என் அம்மா நேரம் கிடைக்கும்போது புத்தகத்தை படிக்கிறார். மேலே கொடுக்கப்பட்ட ஆங்கில சென்டென்ஸை இங்கு நாங்கள் தமிழாக்கம் செய்து தந்திருக்கிறோம். என் அம்மா நேரம் கிடைக்கும்போது புத்தகத்தை படிக்கிறார், ஒன்றாவது சென்டென்ஸ். 2, பெட்ரோல் பங்கில் அந்த மனிதன் காரை கழுவுகிறான். 2. 3, அவள் மதியம் 2 மணி நேரத்தில் டிவி பார்க்கிறாள். நம்பர் 4, ஆலன் நாய்க்குட்டிகளை பிடிக்கிறான். என் அம்மா மிகவும் சுவையான குழம்பு சமைப்பார். அடுத்தது பாருங்கள், இங்கே நாங்கள் present tense, past tense, past perfect tense கொடுத்திருக்கின்றோம். ஆங்கிலத்தில் பார்ப்போம். It drinks, it drank, it has drunk. She sees, she saw, she has seen. He makes, he made, he has made. They come, they came, they have come.
அது குடிக்கிறது, அது குடித்தது, அது குடித்திருக்கிறது. அவள் பார்க்கிறாள், அவள் பார்த்தாள், அவள் பார்த்திருக்கிறாள். அவன் உருவாக்குகிறான், அவன் உருவாக்குகிறான், அவன் உருவாக்கினான், அவன் உருவாக்கியிருக்கிறான். அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போது நாம் பாசிட்டிவ் சென்டென்ஸ் என்று அழைக்கப்படுவது எது, நெகட்டிவ் சென்டென்ஸ் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்ப்போமா? ஆங்கிலத்தில் positive sentence, I am working. அதற்கு negative sentence, I am not working. He is working. Negative, he is not working. I know, I don't know. He gets it, he doesn't get it. She has gone, she has not gone. We can leave early, we cannot leave early. நேர்மறை எதிர்மறை நிகழ்வாக மேலே கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை தமிழில் தருகிறோம். நான் வேலை செய்கிறேன், நான் வேலை செய்யவில்லை. அவன் வேலை செய்கிறான், அவன் வேலை செய்யவில்லை. எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அவன் அதை புரிந்து கொள்கிறான், அவன் அதை புரிந்து கொள்ளவில்லை. அவள் போய்விட்டாள், அவள் போகவில்லை. நாம் சீக்கிரம் போகலாம், நாம் சீக்கிரம் போக முடியாது. இப்போது ஒருமை பன்மை இதை பற்றி மீண்டும் அதற்குண்டான சென்டென்ஸு உங்களுக்கு மாடலாக தருகிறோம். அதாவது ஒருமையில் நான், பன்மையில் நாங்கள். ஒருமையில் நீ, பன்மையில் நீங்கள். ஒருமையில் அவன், அவள், அது, பன்மையில் அவர்கள். Write the sentence in present tense. இந்த இடத்தில் நாங்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும், ஆங்கிலத்தில் முதலில் சொல்லிவிட்டு தமிழாக்கம் செய்கிறோம். முதல் first sentence, I am tired. நான் சோர்வாக இருக்கிறேன். Number 2, you are wrong. நீ சொல்வது தவறு. Number 3, she is beautiful. அவள் அழகாக இருக்கிறாள். Number 4, we are happy. நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். Number 5, you are fine. நீ நன்றாக இருக்கிறாய். Number 6, they are friendly. அவர்கள் நட்பாக இருக்கிறார்கள். இப்போது பாஸ்ட் டென்ஸில் கடந்த காலத்தில் இதே போல ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு அதன் அர்த்தத்தையும் தமிழில் சொல்கிறோம். பாஸ்ட் டென்ஸ் கடந்த காலம். கேன் அல்லது மே யூஸ் பண்ணலாம். Can I help you with that? May I help with you? May I help you with that? அதற்கு நான் உங்களுக்கு உதவ முடியுமா?
2. Could you lend me some money to buy some lunch? மதிய உணவு வாங்க எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க முடியுமா? Could you lend me some money to buy some lunch? Number 3. You should go to the doctor if you are sick. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மருத்துவரிடம் செல்லவும். Number 4. He can't அல்லது he cannot come to the party. He cannot come to the party. அவன் விருந்துக்கு வர முடியாது. Number 5. We should try harder in English lessons. ஆங்கில பாடங்களில் நாம் இன்னும் அதிக முயற்சி செய்ய வேண்டும். Number 6. Did you do your homework? நீ உன் வீட்டு பாடத்தை செய்தியா? Did you do your homework? Number 7. I have never read that book before. இதற்கு முன் நான் இந்த புத்தகத்தை படித்திருந்ததில்லை. அடுத்தது 8. The man was arrested by police. அந்த நபரை போலீஸ் கைது செய்தது. Number 9. She could have missed the bus. அவள் பேருந்தை தவற விட்டிருக்கலாம். Number 10. James must have understood because he has got 10 out of 10. இந்த பதிலை, அதாவது ஜேம்ஸ் அவனுக்கு 10க்கு 10 மதிப்பெண் கிடைத்ததால் அனைத்தையும் அவன் அறிந்து கொண்டவனாய் இருக்கிறான். இப்போது நாங்கள் தந்திருக்கும் அத்தனையும் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் சைடில் அனைத்தையும் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இலக்கண பகுதியாக இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் சைடாக நாம் கதைகளை சொன்னாலும் சரி, அதற்குண்டான தமிழாக்கத்தையும் தர இருக்கிறோம். நிச்சயம் உங்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்டும் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் செய்தீர்களானால் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பகுதிகளை நாங்கள் தவறாது தர இருக்கிறோம். நீங்கள் TNPSC Group 4 சமீபத்தில் வருகிறது, மார்ச் மாதம். அதற்கு முன் ஒரு தெளிவு பிறக்கும். அதற்கு நீங்கள் எங்களது வீடியோவை கவனமுடன் படித்து கேட்டு ரசித்து கொள்ளுங்கள்.
நாங்கள் அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்வதற்காகவே டிஸ்கிரிப்ஷன் சைடில் அனைத்தையும் தந்துவிடுகிறோம். பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இதுவரை 65 வீடியோக்களை போட்டுவிட்டோம். 65 வீடியோக்களுக்குள்ள லிங்கையும் அடுத்தடுத்த பகுதியில் தந்துவிடுகிறோம். இன்னும் எத்தனை மாதங்கள் நீங்கள் பரீட்சை எழுதுவதற்கு முன் அனைத்தையும் தந்துவிடுகிறோம். இப்போது தந்திருக்கிற பாடம் எளிய முறையில் நீங்கள் பள்ளியில் கற்றுக்கொண்டு இருந்தாலும் கூட இது உதவிகரமாக இருக்கும். வீட்டு பாடமாக பிரிண்ட் அவுட் செய்து வைத்துக்கொண்டு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. Thank you.